வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 4/7/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சிவன் ராத்திரி. இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை அதிகாலையில் வணங்கினால் பிறவி மோட்சம் கிடைக்கும், நோய்கள் அகலும், உடல் சீர்பெறும். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும் நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் 12:15 1:15 வரையும், பிறகு 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் ராகுகால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:58 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 6:27 வரை திரியோதசி, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:52 வரை ரோகிணி நட்சத்திரம், அதன் பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 6:27 வரை வனிசை கரணம், அதன் பிறகு இன்று மாலை 5:41 வரை பத்திரை கரணம், அதன் பிறகு சகுனி கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:58 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 4:52 வரை சுவாதி நட்சத்திரமும், அதன் பிறகு விசாக நட்சத்திரமும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாளை நீங்கள் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லைங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மன வருத்தம் அடைய தேவையில்லை. சரிங்களா? அதற்காக நீங்கள் எப்பொழுதும் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ ரொட்டீன் லைஃப் ஒர்க் அதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் செய்ய வேண்டியதில்லை, அதில் பாதிப்பும் வராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டன் அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், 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 பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்திரன் இரண்டாம் இடத்திலே இருப்பதால் நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய வாக்கு காப்பாற்றப்படக்கூடிய நாளாகவும், உங்களது இளைய குழந்தைகள் கல்வியிலே சிறந்த நிபுணத்துவம் பெறக்கூடிய துறையில் சேர்றதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய நம்பிக்கை வளரக்கூடிய நாளாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். இனியும் நம்ம நல்லா இருக்கலாம் ஒன்று ஒரு எதிர்கால சிந்தனையை வேண்டி ஒரு நல்ல நம்பிக்கை முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாக இன்றதுனால இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் சகோதரன் சகோதரிடத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பண வரவில் இருந்த தடைகள் நீங்கும், காரிய தடைகளும் நீங்குங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு பண ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை அவசியம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். யார் மீதும் கோபம் கொள்ளாமல் இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக மாறுங்க. உங்களை வந்து வீணாகவே வம்புக்கு கூப்பிடுற மாதிரி பேசுவாங்க. அதை கண்டு நீங்கள் கோபம் கொள்ளாமல் கொஞ்சம் சாந்தம் அப்படின்னு இருந்தீங்கன்னா இன்றைய நாள் மன அமைதிக்காக உங்களுக்கு நல்லது நிகழ்ச்சியே நடக்கும் என்பதை இன்றைய கருத்து உங்களுக்கு. சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் கலருங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றி செய்தி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்கவலைகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நடப்பது எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும், அதில் மாற்றம் இல்லைங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 12ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும் நிலைமையை விட ஒரு படி மேலே உயரம், அதாவது உயரம்னு சொல்லக்கூடாது, உயர்வு, வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அரசு அல்லது தனியார் நிலையில் இருக்கிறவங்க, அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் அல்லது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனியார் பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிலருக்கு மட்டும் ஊர் மாற்றமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மிருகஷீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு, குடும்பத்தாரின் ஒத்துழைப்பும் நண்பர்கள் ஒத்துழைப்பும், குறிப்பாக அதுதான் மெயின், நண்பர்கள் ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செலவில் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிச்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா கைப்பணம் கரைஞ்சிரும், அதை யோசனை பண்ணிக்கிங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய பொருள்கள் மீது ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சரிங்களா? கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய செயல் நற்செயலாக இருக்கும். சில இன்னைக்கு செய்யக்கூடிய விஷயம் நல்லது நடக்கக்கூடிய விஷயமாகவும் 4 பேருக்கு பயன்படக்கூடிய விஷயமாகவும் இருக்குங்க. அதனால் இன்றைய முயற்சி உங்களுக்கு அருமையான முயற்சி, முயற்சி பலனளிக்கும். நல்ல நேரத்தில் முயற்சி செய்யுங்க, அதில் தப்பு இல்லை. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செயல்திறன் விறுவிறுப்பு சுறுசுறுப்பு ஏற்படுத்துங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கான சான்ஸ் இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகையும் தாய் தந்தையின் வருகையும் இருக்கும் உங்களுக்கு. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. 10ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதால் மனதுக்கு இனிய நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய வராது என்று எதிர்பார்த்திருந்த பணம் கூட இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு சகோதரனால் ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு புதிய பொருள்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க.
கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய உழைப்பு வீண் போகலைங்க. இன்றைய நாள் நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு சன்மானம் கிடைப்பதோடு உங்களுக்கு வெகுமதியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இன்றைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய திறமையை மெச்சி இங்கே வேலை செய்கிறவங்க வெளிநாடு ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, டிப்டேஷனுங்கிற ஒர்க் பண்ணுறதுக்காக வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஆக கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அருமையான நாளுங்க. சில பேர் வெளிநாடு முயற்சிகள் இன்று பலனளிக்கும். இங்கே உள்ள கம்பெனிக்காகவே அங்கே வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சிலருக்கு கூடி வருங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் அடர் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் காரிய அனுகூலம் உண்டுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு லாபம் அதிகரிக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகத்தால் நன்மை கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயல் மாபெரும் சாதனையை குறிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் செஞ்ச விஷயம் பிறரால் உங்களுக்கு பாராட்டு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய செயலை மற்றவர்களும் உங்களை எதிர்த்தவர்களும் புரிந்து கொண்டு அவர்களும் பாராட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதனால் மிக்க மகிழ்ச்சியான சந்தோஷ செய்தியை நீங்கள் கேட்கறதுனால உங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்களில் சிறு தடுமாற்றம் ஏற்பட்டு பிறகு விலகக்கூடிய நாளாக இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நிதானம் உங்களுக்கு அவசியம் தேவைப்படுதுங்க. அதை மட்டும் நிதானத்தை இருந்ததுன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகுங்க. விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய விருட்சக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சி நல்ல பலன் அளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. முயற்சிக்கு கிடைத்த வெற்றி தான் சொல்லணும். இதை நீங்கள் இதை மட்டும் செய்யலைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்காது இன்னும் மற்றவர்கள் சொல்ல கேட்கலாம். நீங்கள் குறிப்பாக தாய் தந்தை உங்களை பாராட்டக்கூடிய நாளாகவும், விருட்சக ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளின் ஆதரவும் மனைவியின் ஆதரவும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. அதனால் விருட்சக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரை, அதுவும் குறிப்பாக மனைவியை அனுசரித்து சென்றீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளுங்க, நன்மை நடக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நாளாக இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய மனது சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு இன்றைய நாள் இருக்குங்க. மன சந்தோஷம் இருக்குன்னாக்கா உடல் சுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தைரியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த செயல் எதையும் தாங்கும் இதயம் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். எதையும் சமாளிக்கலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாக்குறுதி இன்னைக்கு செயல்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரிய தடைகள் எல்லாமே இன்னைக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு இன்னைக்கு நிச்சயமாக உண்டுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுப நிகழ்ச்சிகள் பங்கு பெறும் நாளாகவும் சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். மங்கள செய்தி சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டு செய்தி கிடைப்பதற்கான சான்சஸும் இருக்குங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிறு பயணம் உண்டு. அந்த பயணத்தில் லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள், குறிப்பாக மாமன் அல்லது அத்தை, அந்த உறவினர்கள் வருகைக்கான வாய்ப்பு இருக்குங்க. அந்த வருகையின் காரணமாக கொஞ்சம் பண செலவும் உங்களுக்கு ஆகிறதுக்கு வழி இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முழு திறமையை காட்டி இன்னைக்கு வெற்றி பெறத்துக்கான சான்ஸ் இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்கள் இன்றைய நாள் என்ன செய்கிறீங்களோ அது இன்றைய நாள் விருத்தியாம்சி ஆகும். அதாவது அது முன்னேற்றம் அடையும், அப்படி தான் சொல்லணும். முன்னேற்றம் அடையக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய ஆசைகள் அங்கே வளரக்கூடிய நாளாகவும், சில விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் சந்தோஷத்தை நோக்கி இருக்கும். அதில் மாற்றம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். மனைவியின் ஒத்துழைப்பு கிடைக்கும் உங்களுக்கு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு மற்றும் நண்பர்கள் உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உற்சாகமான நாளுங்க. இன்றைய நாளில் குழந்தைகளின் ஆசையை நீங்கள் நிவர்த்தி பண்ணுறீங்க. அதனால் அவங்களும் உற்சாகம், உங்கள் மனைவியும் உற்சாகம். மனைவியின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் யாரிடமும் விவாதத்தை தவிர்த்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குறிப்பாக மனைவியை அனுசரித்து சென்றீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நல்ல நாளாக அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சில கருத்துக்களை நீங்கள் மாற்றம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல நாளாக அமையுங்க. மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எம்பெருமான் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வார், துணை இருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.